ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி பைக் இவி பைக் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் என்ன அனுபவப்படுறேனோ அதை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். என்னுடைய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவி பைக்கு Controller வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஒரே ஒரு மோடு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. செகண்ட் மோடு தேர்ட் மோடு சீக்கிரமாக போயிடுச்சு. வண்டி வாங்கி ஆறே மாதம் தான் ஆச்சு. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வண்டி யூஸ் பண்ணவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். இவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணல. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டுக்கு வந்து மினிமம் அறுபது வோல்ட் இருக்கணும். நம்ம அறுபது வோல்ட்டுக்கு மேலே தான் வந்து வண்டி யூஸ் பண்ணணும். அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு. ஸோ அறுபத்தஞ்சு சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சுன்னா அறுபத்தஞ்சிலேருந்து அஞ்சு பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அறுபது வோல்ட் வந்துருச்சு அப்படின்னா அது கீழே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கும். ஸோ அதனால் அறுபதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டக்கூடாது. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அறுபதுக்கு கீழே போட்டு இவர் வந்து சார்ஜே ஒழுங்காக போடுறது கிடையாது, ப்ராப்பராக ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது. இவர் என்ன பண்ணாருன்னா இவர் வந்து வண்டி எடுப்பார், அறுபதுக்கு கீழே ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பேட்டரியை ட்ரைன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுவார். அதுவும் சிங்கிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட மாட்டார். So double person triple person வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஓட்டினார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா Controller வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஃபஸ்ட்டு மோடு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. இது வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பேட்டரி வச்சிருக்கீங்க, அதாவது ஒரு இவி பைக் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சார்ஜர் எடுத்து போடுங்க. இப்போ அறுபது வோல்ட் வந்துருச்சுன்னா சார்ஜரை கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதில் அஞ்சு லைட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் அஞ்சு லைட்டில் ஒரு லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு பாயிண்ட் சார்ஜ் அறுபது வோல்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அர்த்தம். அறுபது வோல்ட்டுக்கு கீழே சுத்தமாக போட்டு பேட்டரி அடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக Controller வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஏன்னா என் வண்டி வந்து போயிடுச்சு. ஒருத்தர் எடுத்து யூஸ் பண்ணார் அந்த வண்டியை, அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. எடுத்து போய் சொன்னதுக்கே Controller தான்ப்பா போயிடுச்சு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு ரூபா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வரும் போல். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றலை. இது வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வண்டியை சார்ஜ் ஒரு மினிமம் நீங்கள் தெரிலனா அறுபது வோல்ட்டு ஐம்பத்தி எட்டு இல்லை அறுபத்தி ரெண்டு இருக்கும்போது சார்ஜ் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதில் லைட் வந்து எரியும். ஒரு லைட் எரிஞ்சிச்சுன்னா ஓகே ஒரு பாயிண்ட் சார்ஜ் இருக்குது. ரெண்டு மூணு லைட் எரிஞ்சிச்சுன்னா ரெண்டு மூணு பாயிண்ட் சார்ஜ் இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். சார்ஜரை போட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ என் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் தான் லிமிட். அறுபது கிலோ நான் ஓட்டவே மாட்டேன். ஏன்னா ஏன்னா என் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட என்னோடய மைலேஜ் ஒரு முப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வரும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஏன் அப்படின்னா அறுபது வோல்ட்டுக்கு கீழே யூஸ் பண்ண மாட்டேன். கிட்டத்தட்ட அறுபது தான் லிமிட்டு. அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏறும். அறுபத்தஞ்சிலேருந்து அறுபது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிப்பேன். அறுபதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வண்டி எடுத்து ஓட்டினார். சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா Controller வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோட் மட்டும் தான் ஒர்க் ஆகுது. அது இன்னும் எவ்வளோ நாள் ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு தெரியல. ஸோ ஒரு விஷயத்தை நல்ல மைண்ட் செட்டில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் வந்து பேட்டரியை சுத்தமாக, அதுவும் இது என்ன பேட்டரின்னு கேட்டிங்க அப்படின்னா லெட் ஆசிட் பேட்டரி. முக்கியமான விஷயத்த சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா lead acid battery. So mostly lead acid battery use பண்ணுற இவி பைக்கு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சுத்தமாக பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ணி ஓட்டவே கூடாது. ஸோ உங்களுக்கு தெரியலனா மறுபடியும் நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து சார்ஜரை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அறுபது அறுபத்தி ரெண்டு வோல்ட் இருக்கும்போது நீங்கள் சார்ஜரை கனெக்ட் பண்ணி அதில் என்ன லைட் எரியுது, ஒரு லைட் எரிஞ்சிச்சுன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுன்னு அதுலேருந்து நம்ம சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டலாம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மலாக ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் மைலேஜ் தருதுன்ட்டு சுத்தமாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பீங்க. அப்படிலாம் அடிச்சிங்க அப்படின்னா என் வண்டி Controller போன மாதிரி தான் உங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேபி போகும்னு நான் சொல்லலை.
சிலது போகும், சிலது தாங்கும், அதெல்லாம் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. இது வந்து ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், நீங்கள் சார்ஜ் சுத்தமாக, அதுவும் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சார்ஜ் கம்மியாக இருக்கும்போது ரெண்டு பேர் மூணு பேர்லாம் உட்காந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டக்கூடாது. சார்ஜ் இருக்கும்போது நீங்கள் ஓட்டலாம், பிரச்சனை கிடையாது, அது மூமெண்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடும். சார்ஜ் இல்லாத பட்சத்தில் சுத்தமாக சார்ஜ் இல்லை, ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு இருக்கும்போது ரெண்டு பேர் உட்காந்து நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா Controller தான் வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கும். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நான் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டேன். லெட் ஆசிட் பேட்டரியில் இவி பைக் யூஸ் பண்ணுறவங்க சார்ஜ் சுத்தமாக இல்லாத யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் வாங்கின வண்டியை ஒருத்தர் யூஸ் பண்ணி கதையை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டாரு. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த விஷயத்தை நாலு பேர் ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் மைலேஜ் தருது அப்படின்ட்டு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. நான் உங்களை ஓட்டினது தப்பாலாம் சொல்லலை. என் வண்டி, அதாவது நான் வாங்கின வண்டியை ஒருத்தர் இந்த மாதிரி சார்ஜ் இல்லாத ஓட்டினதுனால Controller பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். ஸோ ஓகே, இதில் நான் சொன்னது ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா ஸோ மறக்காம கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண விஷயம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.